உபவாசம் எதுக்கு இருக்கணும்? ஒரு காரியம் எனக்கு நடக்க வேண்டியிருக்கு, நான் இன்னென்ன விதத்துல அடிமைப்பட்டிருக்கிறேன், இன்னென்ன விடுதலைகள் என் வீட்டுல தேவை, இன்னென்ன விடுதலை என் பிள்ளைக்கு தேவை, அதையெல்லாம் அறிஞ்சு நான் ஜெபம் பண்றேன். ஒரு நோக்கம், சும்மா கடமைக்கு இருக்காது, ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். இந்த இதுல இருந்து எனக்கு விடுதலை வேணும், இந்த காரியம் எனக்கு நிறைவேறணும், அந்த ஒரு உறுதியோடு அதை நிறைவேறுவதற்காக என்ன செய்றீங்க? உபவாசம் இருக்கிறீங்க. அதுக்கு ஜெபமும் விண்ணப்பமும் சேர்ந்த வண்ணமா போக வேண்டும். அப்படி நீங்க உபவாசம் பண்ணி பாருங்க, உடனே நிறைவேறும். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 9 அதிகாரம் 21 23 வரைக்கும் வாசிப்பீர்களானால் அவர் நினைச்ச காரியம் உடனே நடக்குது பாருங்க.
அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல்.
பாருங்க, இங்க வெறும் ஜெபம் கிடையாது, உபவாசத்தோடு ஜெபம் பண்றதுனாலேயே உடனே ஒரு இரக்கம் அவருக்கு கிடைக்குது. சும்மா ஜெபம் பண்றதுக்கும் முழங்கால் நின்று கண்ணீரோடு ஜெபம் பண்றதுக்கும் இவைகளோடு கூட உபவாசத்தையும் சேர்த்து ஒரு மனமா கண்ணீரோடு ஜெபம் பண்றதுக்கும் வித்தியாசம் உண்டு. நம்ம யாருமே சாக்கு வஸ்திரம் போடுறது கிடையாது. அவர் பெரிய ராஜ கொட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்துல ஒரு மனுஷன் என்ன பண்றாரு பாருங்க, சாக்கு வஸ்திரத்தை போடுறார், சாம்பலை போடுறார், உபவாசிக்கிறார். அப்போ அந்த ஜெபத்துல எந்த தடையுமே இருக்கு. ஏன்னா அவ்வளவு தன்னை வெறுத்துட்டார். எது தான் அடையணுமோ அதுக்காக மட்டும் ஒரு முறைப்படுத்துறாரு, ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் பண்ண உடனேயே மறுபடியும் வாசிங்க.
அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து அந்திபலியின் நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான்.
23ஆம் வசனம் வாசிங்க.
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போது கட்டளை வெளிப்பட்டது.
போதும். பாருங்க, நீங்க எப்படி ஜெபம் பண்ணாதான் உங்களுக்கு கட்டளை வெளிப்படும். இப்ப என்னன்னா, எல்லாருமே என்ன செய்றீங்க, உங்க வாழ்க்கையில உபவாசம் இருந்திருப்பீங்க. ஆனா அந்த உபவாசம் பயனற்ற உபவாசம். அப்போ இவ்வளவு நாளும் ஜெபித்தோம் உபவாசம் என்ன இருக்காது, ஒரு கட்டளை வெளிப்பட்டிருக்கிறது, அதன் பலன் வெளிப்பட்டிருக்காது. காரணம், தேவன் விரும்புற பிரகாரம் உங்களுடைய உபவாசம் இல்லை. அந்த உபவாசத்துல ஜெபம் இருக்கு. இனி ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். எஸ்றா புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் வாசிங்க.
அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம்.
பாருங்க, உபவாசம் பண்றீங்களா, நீங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கு. இங்க திரளான ஜனங்கள், எஸ்ரா மட்டும் இல்ல, திரளான ஜனங்கள் என்ன பண்றாங்க, சும்மா அவங்க சாப்பிடாம மட்டும் இருந்துட்டு பிரயாணம் பண்ணல, பிரயாணத்தை நிறுத்துறாங்க. சிறையிருப்புல இருந்து சொந்த நாட்டுக்கு போனோம், வழி அவ்வளவு காடும் மேடுமா இருக்கு, கள்ளர்கள் கையில மாட்டிடக்கூடாது. என்ன பண்றாங்க, நடந்துட்டு இருக்கும்போது நடைய ஸ்டாப் பண்றாங்க. எல்லாரும் நிறுத்தினாங்க. என்ன பண்ணாங்க, உபவாசம் இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்குன்னு ஒரு ஞானம் வச்சிருப்போம், எப்படி சுமந்துட்டே போவோம், சாப்பிடாம மட்டும் இருப்போம். அது உபவாசம் ஆகாது. அநேகருக்குள்ள எப்படி செய்யக்கூடிய வேலைகளை தடையில்லாம செய்வாங்க, கேட்டா சாப்பிடாம மட்டும் இருப்பாங்க, அது உபவாசமே ஆகாது. இங்க ஒரு காரியத்துல இருக்கிறாங்க, அந்த காரியத்தை அப்படியே ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு உபவாசம் எப்படி இருக்கிறாங்க, விண்ணப்பத்தோடு இருக்கிறாங்க. அதனாலதான் இருக்கு, எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார் என்று இருக்கு பாரு. 109வது சங்கீதம் 24 வசனம் வாசிங்க.
உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது.
பாருங்க, உபவாசம் இருக்கிறாங்க, அந்த உபவாசம் இருக்கிறேனேன்னு சொல்லிட்டு சீனத்தோட சம்பளங்கால் போட்டு இருந்து ஒரு ஜெபம் பண்ணல. சிலருக்குள்ள சாத்தான் நல்லா தூண்டுவான், நீ உபவாசம் இருக்கிறது பெரிய காரியம் இல்ல. உபவாசம் இருக்கிறோம், அடுத்த கட்டம் என்ன செய்யணும்? முழங்கால் நிக்கணும், அழணும், கதறணும், கண்ணீர் வடிக்கணும், அது முக்கியம். அப்ப உங்க உபவாசம் எப்படி உபவாசமா இருக்கான்னு நீங்க உங்களை சோதிச்சு பாருங்க. 22வது வசனத்தை வாசிங்க.
நான் சிறுமையும் எளிமையுமானவன்.
அடுத்த கட்டம் நீங்க உபவாசம் இருக்கும்போது உங்களை தாழ்த்த தெரியும். இது அன்னைக்குள்ள ஏதோ கொஞ்சம் உபவாசம் இருப்பாங்க, ஒரு பெருமை தான் இருக்கும். உங்களுக்கு விடுதலையே கிடைக்க போறது இல்லை. நான் மண்ணு, நான் கிறிஸ்தவன், நான் உபவாசிக்க வேண்டும், அது எனக்கு என் தேவன் கொடுக்கப்பட்ட கட்டளை. அதை நான் செய்யும் போது அப்பிரயோஜனமான ஊழியக்காரன், ஒரு கற்பனையை நிறைவேற்றேன், அது என்னுடைய நன்மைக்காக தான், அவ்வளவுதான்.